வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு வந்து ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம்னாலே உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து borewell தான் அதிகமாக இருக்கும். அதே போல் ஆழமும் எண்பது அடி நூறு அடிக்குள்ளே தான் இருக்கும் போர். இங்கே வந்து ஒரு அறுபது அடி ஆழத்துக்கு அஞ்சு ஹெச் மூணு H P solar water pump installation பண்ணி அஞ்சு ஹெச்பி அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இவங்களுக்கு வந்து விவசாய இடம் வந்து நிறைய இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கரண்ட் பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்துச்சு, பெய்டு கரண்ட்டில் இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம solar water pump அமைக்கலாம் அப்படின்ட்டு அங்கே வந்து தோட்டத்திலேயே வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு மொட்டை மாடியிலேயே நம்ம வந்து என்ன பண்ணோம், சோலார் வாட்டர் பம்போட ஸ்ட்ரக்சர் பேனல் எல்லாமே இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல உயரமான ஸ்ட்ரக்சர், ஜிஏ ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தான் நம்ம மவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோ பெர்க் பேனலில் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி உள்ள பேனல்ஸ் தான் நம்ம இந்த இடத்துக்கு அமைச்சு கொடுத்துருந்தோம். அது போக நம்ம வந்து ஆல்ரெடி அவங்க வந்து மோட்ரு வச்சுருந்தாங்க. அந்த மோட்டரை எடுத்துகிட்டு சோலாரில் இயங்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டரை பயன்படுத்தணும். ஆல்ரெடி அவங்க வந்து கரண்ட்டில் எடுத்துக்கிட்டு இருந்த தண்ணியோட அதிக அளவு தண்ணி வந்து இந்த மோட்டரில் வந்தது. ஸோ அது அவங்களே எங்களுக்கு ஃபீட்பேக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மோட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வாரண்டியோடு கொடுத்துருந்தோம். நாம் பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவு, அதுக்கும் மூணு வருஷம் வாரண்ட்டி. இந்த டிரைவில் என்னென்னா உங்களுக்கு mobile on off, dry run protection எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அது போக ப்ராப்பரான எர்த்திங்கு, நல்ல லைட்டிங் ரெஸ்ட்டு, உயரமாக இருபது அடிக்கு லைட்டிங் ரெஸ்ட்டுன்னு எல்லாமே பர்ஃபெக்டாக அமைச்சு கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களோட தண்ணியோட அவுட்புட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஃபுல் ப்ரெஷராக வந்தது. நார்மலாக லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்துச்சு. கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட தண்ணியோட அளவு ஆல்ரெடி என்னோடய கரண்ட் மோட்டரில் வந்த தண்ணியோட அளவை கம்பேர் பண்ண அதோட அதிகமாக தான் வருது. ஸோ இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ஸோ இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump வந்து விவசாய இடங்களில் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து கிணறு, borewell எல்லா இடங்கள்லையுமே solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கரண்ட் வாங்க முடியாத இடங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பூந்தோட்ட சர்வீஸில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பெய்டு கரண்டில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்ட இடங்களுக்கு இந்த solar water pump நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். ஸோ நம்மளோட ஃபுல் இன்ஸ்டாலேஷனுமே ஒன் டேயில் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இதை பற்றின விலை விவரங்கள் எதுவும் தேவை இல்லைன்னா உங்களுக்கு எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் தேவை அப்படின்னா வீடியோவில் தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு விவரங் விளக்கங்களையும் விவரங்களையும் தருகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா உங்கள் இடங்களுக்கு எங்களை அலை அலைங்க. நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்து எந்த இடத்துல பேனல் வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட டிசைட் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமாக இருக்கும். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.